நவம்பர் 5ஆம் தேதி கமல் தயாரிக்க Rajinikanth ஹீரோவாக நடிக்க சுந்தர் சி ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறதா அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அடுத்த 7 நாட்கள்லையே, அதாவது எஸ்டர்டே படத்தை டைரக்ஷன் பண்ணுறதா இருந்த சுந்தர் சி இந்த ப்ராஜெக்ட்லேருந்து விலகிறதா அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிட்டாரு. RKFI மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு ஒரு இயக்குனர் படம் பண்ணால் அவருடைய டைரக்ஷன் ஸ்டைல் மொத்தமாகவே மெருகேற்றப்பட்டு தான் வெளியே வருவாங்க. இந்த பக்கம் ரஜினி மாதிரியான ஒரு பிக் ஸ்டார்ஸோட ஒரு இயக்குனர் படம் பண்ணால் அவருடைய மார்க்கெட் அடுத்தடுத்த படங்களில் மட மட மடவென்னு அதிகமாக்கிக்கலாம். இந்த ரெண்டில் ஒன்று கிடைக்கிறதே பல டேரக்டர்ஸ்க்கு கஷ்டம். பட் சுந்தர்சிக்கு ரெண்டுமே கிடச்சிருக்கு, அதுவும் ஒரே படத்திலே கிடச்சிருக்கு. மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு படம் அறிவித்த சில மாதங்கள் கழித்து இது போல் நியூஸ் வந்திருந்தா அது வேற. ஏன்னா படம் அறிவித்த பிறகு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டுருக்கும். பட் படம் அறிவித்த 7 நாட்கள்லேயே இப்படி நியூஸ் வந்திருக்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக தான் இருக்குது. சில வருஷங்களுக்கு முன்னாடி கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்க லோகேஷ் ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறதா இருந்தது. பட் அது நடக்காமல் போய் விக்ரம் படமாக அந்த ப்ராஜெக்ட் ரெடி ஆகுச்சு. அதன் பிறகு கமல் இப்போ அந்த காம்போவை சுந்தர்சியை வச்சு அசம்பிள் பண்ணார். ஆனால் எகைன் மிஸ் ஆகிருச்சு. இதே போல தான் தேசிங்கு பெரியசாமி RKFIல கமிட் ஆகி பிறகு படம் ட்ராப் ஆகிருச்சு. சுந்தர்சிக்கு பதிலாக வேறு எந்த டைரக்டர் உள்ளே வர வாய்ப்பு இருக்குங்கிற டிஸ்கஷனில் பலரும் கார்த்திக் சுப்புராஜ், ராஜேஷ் எம் செல்வா, வெங்கட் பிரபு மாதிரியான இயக்குநர்களை பலரும் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் என்னோட ஒப்பீனியன் கமல் அண்ட் ரஜினி காம்போவே இப்போ நடக்குமான்னு தெரியலை. ஏன்னா இதே மாதிரி தான் விக்ரம் பட ப்ராஜெக்ட்லையும் ஆரம்பித்து ரெண்டு பேருமே விலகிட்டாங்க. ஸோ ரஜினியும் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அப்கமிங் டேஸில் தான் இதை பற்றின நியூஸ் வெளியே வரும். ஆனால் Rajinikanth ஓடைய அந்த கமர்ஷியல் வேல்யூ இருக்குல்ல, அதை சூப்பராக சுந்தர் சி ஹேண்டில் பண்ணியிருப்பாருந்தாங்க நான் நினைக்கிறேன். ஏற்கனவே 2017 பக்கமாக பெரிய பட்ஜெட்டில் சங்கமித்ரான ஒரு படத்தை அனௌன்ஸ் பண்ணி ட்ராப் ஆகுச்சு. இப்போ பெரிய பட்ஜெட்டில் ப்ளஸ் டாப் காம்போக்களோட ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணி இப்போ அதுவும் ட்ராப் ஆகிடுச்சு. சுந்தர்சிக்கும் பெரிய பட்ஜெட்டுக்கும் செட் ஆகாது போல். பொதுவாக இயக்கிய சின்ன படம் ஹிட் ஆகுச்சுன்னா பெரிய படத்தை டைரக்ஷன் பண்ண தான் பல டைரக்டர்ஸ் விரும்புவாங்க. சுந்தர்சிக்கு சூப்பராக அது 2 முறை அமைஞ்சிருக்கு, பட் நடக்கலை. சங்கமித்ராவும் ரஜினி இயக்குற படமும் சுந்தர்சிக்கு நடந்திருந்தா சங்கர் லெவலுக்கு கண்டிப்பாக சுந்தர்சியோட மார்க்கெட் அதிகமாகிருக்குங்க. சரி, இப்போ சுந்தர்சி மூக்குத்தி அம்மன் 2 படத்தை டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட் இயர் சம்மருக்கு இந்த படமும் ரிலீஸ் ஆகிடும். அதை முடிச்சுட்டு கார்த்தி இல்லைனா விஷால ஹீரோவை வச்சு சுந்தர்சி டைரக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரஜினிக்கு அடுத்து ஜெயிலர் 2 படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கடுத்து எந்த டைரக்டரோட சேர்ந்து இவர் படம் பண்ண போறாருன்ற எந்த அப்டேட்டும் இப்போ இல்லை. Thalaivar 173 காம்போ நடந்திருந்தா இந்த படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஆகியிருக்குங்க. மிஸ் ஆகிருச்சு. இது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று, 90ஸில் டாப்பில் இருந்த பல டேரக்டர்ஸ் இப்போலாம் படம் பண்ணுறதே இல்லை. அப்படி பண்ணுற சில டேரக்டர்ஸும் சின்ன சின்ன படங்களை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சங்கர் அண்ட் மணிரத்னம் தான் இன்னும் அந்த ஸ்டார்டமை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரிசையில் சுந்தர்சிக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிதுங்க. எப்படியாவது இந்த வாய்ப்பை சுந்தர்சி யூஸ் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.